தங்கங்களா, இன்னைக்கு அம்மா என்ன வீடியோ போடுறேன்னா, செடிகளெல்லாம் தத்தெடுத்து வளர்த்திட்டு இருக்கிறேன். ரோட்டில் கிடக்கிறதெல்லாம் தூக்கிட்டு வந்தேன். அதை வச்சு ஒரு வீடியோ போடுறேன் இன்னைக்கு. வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்க, இவங்களை ஏற்கனவே போட்டுக்கிறேன். ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து எப்படின்னா ஒரு சின்ன டப்பாவில் வச்சு அன்றைக்கி ரெண்டு பேரும் ஒன்றா வளர்ந்துருந்தாங்களா, அதை பிரித்து ஒரு மூச்சு திணற மாதிரி இருக்குன்னு பிரித்து எல்லாம் இது பண்ணேன். பண்ணி அதில் வந்து ஒன்று உடச்சிட்டாங்க. அது உடஞ்சிருச்சு. இருந்தாலும் நான் மனசு விடாமல் அவங்கள வந்து நம்ம எப்படி கைக்கு உடஞ்சா கட்டு போடுறோம் அந்த மாதிரி அந்த உடஞ்சதுலேயே வச்சு நாலஞ்சு செங்கல்லாம் விட்டு கொடுத்து எல்லாம் இது பண்ணி மண் எல்லாம் போட்டு சரி பண்ணேன். ஒரு நாலஞ்சு நாளாக ரெண்டு மூணு இலையெல்லாம் வாடிடுச்சா, அதை பார்த்து எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. இப்போ அவங்க நல்லா வளர்ந்துட்டாங்க, மனசு சந்தோஷம். அப்புறம் ஒரு செடி வந்து அங்கே ரோட்டில் வெட்டி போட்டுட்டாங்க வீணாக போச்சுன்னு. ஆனால் அது நல்லா தான் வளர்த்துருந்தாங்க, அவங்க வெட்டிட்டாங்க. அதை சொல்லலாம், பெரிய வீடியோவாயிரு. அதில் வந்து நான் வெட்டி போட்டதில் வந்து இப்படி வாச செடி இப்படி வெட்டிருக்கிறாங்கன்னு எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்துகிட்டு வந்து இதே பக்கத்தாலேயே வச்சுக்கிறேன். ஆனால் அவங்க வந்து இப்போ ரெண்டு பாகமாக இப்படி துளிர் விட்டு வளர்ந்துட்டு இருக்கிறாங்க. ரொம்ப மனசுக்கு சந்தோஷம். அதுபோல் பக்கத்தால் இன்னொரு தண்டு அதையும் இவங்க பக்கத்தால் வச்சுக்கிறேன். அவங்க இன்னும் வளரல, வளரும் போது வளரட்டும். அதனால சரி இவங்களும் வளர்ந்தா சந்தோஷம்தான். அப்புறம் வந்து நம்ம அப்போ பிள்ளையார் அப்புறம் இந்த பிளாஸ்டிக்கில் பசுமையாக பில்லில் உட்கார மாதிரி வச்சுக்கிறோம். அதுலேயும் வந்து ஃபிஷ் போட்டு இந்த டேங்க்கில் இந்த மணி பிளான்ட் உள்ளே போட்டுக்கிறோம். அவங்க தாழ்ச்சி அழகாக வளர்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் இங்கே வந்து நம்ம இங்கே ஒரு மணி பிளான்ட் இங்கே வச்சுக்கிறேன். இவங்களும் பாருங்க நல்லா தளர்ந்து ஃப்ரெஷ்ஷாக வந்துக்கிறாங்க. இது மூங்கில் சின்ன மக வாங்கிட்டு வந்திருந்தா, அது ஒரு 10-15 மூங்கில் வச்சு ஜாரில் வாங்கிட்டு வந்துருக்கு, சின்ன ஜாரில். அதில் என்னமோ தெரியல, அது ஒரு 10 மூங்கில் பக்கமே அழுகி வீணாக போயிடுச்சு. இருந்தாலும் நான் ஒரு டப்பா எடுத்துகிட்டு வந்து அதில் மண் செம்மண் போட்டு எல்லாம் இது பண்ணி இங்கே காத்தோட்டமாக வச்சேன். இப்போ அவங்க நல்லா பசுமையாக அழகாக உயரமாக வளர்ந்துட்டு இருக்காங்க. இது வந்து வாஷ் பேஷன். நாங்கள் இங்கே புது வீடு குடி வந்து 2 மாதம் ஆச்சு. இது வாஷ் பேஷனில் யாரையும் கழுவ விட மாட்டேன். அதனால மேலே ஒரு இது மாதிரி வச்சுட்டு பின்ன வந்து வளர்த்துட்டுருக்கேன். மணி பிளான்ட்டு நல்லா அழகாக வேர் விட்டு வளர்ந்துக்கிறாங்க பாருங்கள். வீட்டுக்குள்ள நுழையிலேயே பசுமையாக இருக்கும். அப்போ மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீட்டுங்க நாராட்டு இந்த ஒரு செடி இதையும் ரோட்டில் வீசியிருந்தாங்க, அது வளராதுன்னு சொல்லிட்டு மகன் வந்து சொன்னா, அம்மா ரோட்டில் செடி வீசிக்கிறாங்க அது பாருங்கம்மா அப்படின்னு சொன்னா, அதை உடனே எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி தான் முதல்ல அவங்களுக்கு கொடுத்தா வச்சுருந்தேன். அதே மாதிரி செம்மண் சாணி போட்டுக்கிறேன் பாருங்க, அழகாக துளி விட்டு வளர்றாங்க.
இங்கே வந்து இதாயிடுச்சு, அதை நாங்கள் லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டோம்.
அது வந்து நாங்கள்
இப்போ வந்து இங்கே துளிர் விட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் தத்து பிள்ளைகள்.
வந்துட்டு இருக்கிறாங்க. இவங்க தத்து பிள்ளைங்க எல்லாத்தையும் தத்து எடுத்து வளர்த்துட்டு இருக்கிறேன். அப்புறம் அடுத்தது இவங்களையும் ரோட்டில் வீசியிருந்தாங்க. இருந்தாலும் மனசுக்கு கொஞ்சம் அவங்களுக்கு சாணி அப்புறம் மண்ணெல்லாம் போட்டிருக்கிறேன். இருந்தாலும் கொஞ்சம் பச்சை கீழே இருக்குது. இவங்க வளருவாங்கன்னு ஒரு எண்ணம் இருக்குது, வந்துருவாங்க. அது ஒரு வீடியோ அப்புறம் ஒரு நாள் பார்க்குறேன். இப்போ வந்து இவங்களை எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். நான் இவங்களையும் ஒரு மண்ணெல்லாம் போட்டு இவங்களுக்கும் பதிவு பண்ணி இவங்களையும் வளர்த்த போகிறேன்.
இருங்க.
நீங்களும் குழந்தைங்களா செல்லங்களா இந்த மாதிரி நீங்களும் எங்கேனாச்சும் கிடந்தாலோ அண்ணாலும் இப்படி எடுத்துகிட்டு வந்து வளர்த்துங்க. இப்படி வீட்டுக்குள்ளே வைங்க. இது வாச செடி நல்லா பசுமையாக இருக்குது. வீட்டுக்குள்ள வந்தாலும் ஒரு பசுமையாக இருக்கும், மனசு நிம்மதியாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செய்யுங்க தங்கங்களா.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த
மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா?
சரி தங்கங்களா, அந்த மாதிரி நீங்களும் எல்லாம் செஞ்சு பாருங்க. அம்மா எப்படி பார்த்துட்டு இருக்கேன்னு. இது வந்து பெரிய பாப்பா, இவங்க வந்து சின்ன பாப்பா. அவங்க ரெண்டு பேருக்கு பேர் வச்சுக்கிறேன். அவங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கிறாங்க.